மரியாதைக்குரிய திரு தொல் thirumavalavan அவர்கள் நான் முதலமைச்சராவதற்கு தகுதி இல்லையா என்று ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். இது ஒரு நல்ல கேள்வி. அவர் இப்போது கூட்டணியில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து தான் கேட்க வேண்டும். அவரை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிப்பதற்கு stalin தயாரா என்று அவர் கேட்க தயாரா என்று நான் கேட்கிறேன். எடப்பாடியார் அவர்களுடைய சுற்றுப்பயணம், புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம் மிகப்பெரிய அளவில் இருக்கிறது. முதலமைச்சர் பயந்து நடுங்கி கொண்டிருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த எழுச்சி பயணத்தை பார்த்து ஒரு பக்கம் திமுக நடுங்குகிறது, இன்னொரு பக்கம் டெல்லி அண்ணாந்து வியந்து பார்க்கிறது. இது எடப்பாடியாருக்கு கிடைத்த வெற்றி. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பலம் பொருந்திய இயக்கம். நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் சொல்லிவிட்டார், யாரையும் நான் தனிப்பட்டு கூட்டணிக்கு அழைக்கவில்லை என்று சொல்லி. seeman க்கு பொது எதிரி யார்? திமுக. தவெகவுடைய தலைவர் நடிகர் vijay க்கு பொது எதிரி யார்? திமுக. இப்படி கட்சிகள் எல்லாம் இருக்கிறது. இப்படி இவர்களுக்கெல்லாம் பொது எதிரியாக இருப்பது திமுக. இப்படி பொது எதிரியாக இருக்கிற திமுகவை வீழ்த்துவதற்கு ஒன்றாக இணைவதுதான் ஒரு புத்திசாலித்தனம். அதுதான் ராஜதந்திரம்.